பலரும் பல காரணங்களால் சிறுநீரை அடக்கி வைக்கிறார்கள். சிறுநீரை அதுவாக வரும்போது வெளியேற்றாமல் அடக்கி வைத்து தனது சௌகரியமான நேரத்தில் வெளியேற்றுகிறார்கள். இதனால் ஏற்படும் பாதிப்புகளை அறிந்து வைத்துக் கொள்வது நல்லது. சில நேரங்களில் நாம் பொது இடத்திலோ அல்லது முக்கியமான கூட்டத்திலோ அல்லது கழிப்பறைகள் இல்லாத இடத்திலோ சிறுநீரை அடக்க வேண்டியிருக்கும். சிலர் இதுக்கெல்லாம் சோம்பேறியாக உணர்ந்தும் அடக்கி வைத்திருப்பார்கள். சிலர் வயிறு வீங்கி வலி எடுத்தால் மட்டுமே சிறுநீர் கழிக்க செல்கிறார்கள். சிலர் சிறுநீரை அடக்குவதே ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்கிறார்கள். இந்த சிறுநீரை அடக்கி வைப்பதனால ஏற்படும் பாதிப்புகளை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆரோக்கியமான மனித சிறுநீர்ப்பை என்பது சுமார் 400 முதல் 500 மில்லி லிட்டர், அதாவது சுமார் 2 கப் சிறுநீரை தக்க வைத்து கொள்ளும். எப்போதாவது சிறுநீரை அடக்கி வைப்பது பரவாயில்லை. ஆனால் அடிக்கடி அடக்கி வைப்பது பொதுவாக உங்களுக்கு ஆபத்தானது. ஏனெனில் இது சிறுநீர்ப்பை தசைகளை பலவீனப்படுத்தும். தொடர்ந்து சிறுநீரை அடக்கி வைப்பதன் மூலம் வேறு சில தீமைகளையும் வரக்கூடும். சிறுநீர் அடங்காமை. பொதுவாக இந்த பிரச்சனை வயதான பெண்களிடம் ஏற்படுகிறது. அவர்களால் சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் இது வழக்கமான சிறுநீர் கழித்தல் காரணமாகவும் ஏற்படலாம். இதில் நீங்கள் சிறுநீர் கழிப்பதை நிறுத்த முடியாது மற்றும் சிறுநீர் கசிவும் ஏற்படலாம். நீங்கள் தொடர்ந்து சிறுநீர் கழிக்கவில்லை என்றால் உங்கள் சிறுநீர்ப்பை பலவீனமடைய தொடங்கலாம். இதன் விளைவாக சிறுநீர் கசிவு அல்லது சிறுநீரை அடக்க இயலாமை போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். சிறுநீர் பாதை தொற்று UTI. சிறுநீர் பாதை தொற்று என்பது பெண்களிடையே காணப்படும் ஒரு பொதுவான பிரச்சனையாகும். இது பல காரணங்களால் ஏற்படுகிறது. சிறுநீர் கழிக்கும் பாதையில் தொற்று ஏற்படலாம். உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் இருந்தால் நீங்கள் இதில் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். இது தவிர போதுமான தண்ணீர் மற்றும் திரவங்களை உட்கொள்ள வேண்டும். ஏனெனில் அவற்றின் குறைபாடு சிறுநீர் கழிக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. சிறுநீர்ப்பை நீட்சி. நீங்கள் தொடர்ந்து நீண்ட நேரம் சிறுநீரை அடக்கி வைத்திருந்தால் அது உங்கள் சிறுநீர்ப்பையை நீட்சி செய்யும். இது போன்ற சூழ்நிலையில் சிறுநீர்ப்பை நீட்டுவதால் சிறுநீர் கழிப்பதில் சிரமம் மற்றும் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் பிரச்சனைகளும் ஏற்படலாம். இதனுடன் சிறுநீர் கசிவு பிரச்சனையும் ஏற்படும். சிறுநீர் தக்க வைத்தல். தேவைப்படும் போது சிறுநீர் கழிக்காமல் சிறுநீர் கழிப்பதை நிறுத்தி வைத்து அதுவும் சிறுநீர் தேக்கத்தை ஏற்படுத்தும். சிறுநீர் தேக்கம் என்பது உங்கள் சிறுநீர்ப்பை முழுமையாக காலியாகாத ஒரு நிலை. இதில் உங்களுக்கு வலி மற்றும் அசௌகரியம் மற்றும் சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்படும். அதேபோல் சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீர்ப்பை முழுமையாக காலியாகாது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.